எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பெண்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு வந்து கருப்பு உளுந்தை வந்து கருப்பட்டியோடு சே கலந்து கருப்பட்டியையும் உளுந்தும் சேர்ந்து உருண்டையாக செஞ்சு எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். அது கருப்பட்டியையும் வந்து நூறு கிராம் எடுத்துக்கோங்க. க கருப்பு உளுந்து வந்து இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்து மைக்ரோவேவில் வந்து ஹீட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் சுவிட்சை வந்து போட்டு ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ எத்தனை நிமிஷம் வைக்கணுமோ அப்படின்னு வைக்கணும். அது ரெண்டு நிமிஷமோ இருபது செகண்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட்டுன்னு அமுக்கிடணும். அப்புறம் திரும்பி அதே மாதிரி செஞ்சு ரெண்டாவது ஒரு தடவை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த இது கருப்பட்டியை வந்து ஒரு வாட்டி எடுத்துகிட்டு அதை வந்து சுத்தியில் வச்சு நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. அது நல்லா தூள் தூளாக உடச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கருப்பு உளுந்தை வந்து மிக்சியில் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. திரும்பி வந்து அந்த கருப்பட்டியும் போட்டு அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அதுக்கப்புறம் எல்லா எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நெய் வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சு அதை வந்து இந்த அந்த அரைச்சி வச்சதையெல்லாம் வந்து அந்த ஒரு பேனில் போட்டு விட்டுருங்க. நெய்யை வந்து நல்லா உருக்கிட்டு அந்த ஒரு நெய்யை வந்து அதில் ஊற்றி ஊற்றி நல்லா உருண்டை உருண்டையாக ஒன்று பிடிச்சி எடுத்துக்கோங்க. வயசானவங்க சாப்பிட்றவங்களா இருந்தாங்கன்னா வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா வந்து போட்டு வ உருண்டை உருண்டையாக பிடிச்சி உருண்டை பிடிச்சி வச்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றது நல்லது இது வந்து. அதுக்கப்புறம் வந்து தக்காளி கூட வந்து முட்டையும் கலந்து அது வெரைட்டி ரைஸை மாதிரி செஞ்சு சாப்பிட்றது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒன்றரை கப்பு மெஷரிங் கப் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து வந்து ஒரு குக்கரில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு எந்த அளவுக்கு அரிசி எடுத்தீங்களோ அதோட டபுள் the amount வந்து தண்ணி ஊற்றிருங்க. பாஸ்மதி அரிசி எடுத்திங்கன்னா அப்புறம் நாலு வந்து ஒரு முட்டை எடுத்து நாலு முட்டை வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த நாலு முட்டையும் உடச்சி அதில் போட்டுட்டு உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வந்து கிளறி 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 எடுத்துக்கோங்க. நல்லா சுருள கிளறி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இது Virudhunagar Achi Samayal Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அதே அந்த முட்டையெல்லாம் எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. நல்லா சுருளை வந்த அந்த முட்டையை வந்து அதுக்கப்புறம் நாலு தக்காளி எடுத்துகிட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து ஜூஸ் மாதிரி ஆக்கிருங்க. அதே கடாயில் வந்து நீங்கள் வந்து அந்த தக்காளி ஜூ இதை வந்து ஊற்றிக்கோங்க. அந்த சாறை ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து குக்கரில் வந்து அரிசியை போட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு ஒரு பத்து நிமி கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. இதுதான் வந்து பதம். அந்த தக்காளியும் வெ வெ வெந்ததுக்குரிய பதம் வந்து இதான் வந்து இந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு நல்லா வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு இந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கோங்க. முட்டையெல்லாம் வந்து எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டவ்வு அந்த குக்கர் வந்து ஆறுனதுக்கப்புறம் அந்த வெயிட்டை எடுத்துகிட்டு அதில் இருக்க சாதத்தெல்லாம் ஒரு பெரிய தட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த நம்ம வந்து வதக்கி வச்ச அந்த தக்காளியையும் அந்த முட்டையை எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிளறி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து டிஃபன் பாக்ஸில் எடுத்து போட்டுருங்க. பெரியவங்களுக்கும் ஆஃபீஸ் போகும்போது எடுத்துகிட்டு போகலாம், ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். முட்டையே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சமைச்சு கொடுத்து முட்டையை சாப்பிட வைங்க. இதை மாதிரி சமைச்சு சாப்பிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. நன்றி.